வணக்கம். இன்னைக்கு ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். அதாவது திருவல்லிக்கேணியில திருவல்லிக்கேணி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் ஒரு இருபது லட்சம் ராபரி நடந்துச்சு. அது வந்து சன்னி லாய்டு அப்படிங்கிற ஒரு எஸ்ஐயை போலீஸ் தேடி வருகிறார்கள், தனிப்படை போலீசார் அப்படின்னு சொல்லி பதிவு போட்டிருந்தேன். இப்ப அந்த சன்னி லாய்டு அப்படிங்கிற ஒரு எஸ்ஐ சண்டிகர் மாநிலத்தில் தேராதூன் அப்படிங்கிற இடத்துல தனிப்படை போலீசார் அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி சென்னைக்கு கூட்டின்னு வந்துட்டாங்க. கூட்டிட்டு வந்து இப்ப ரிமாண்ட் பண்ண போறாங்களாம். அநேகமா ரிமாண்ட் பண்ணிருப்பாங்க. ரிமாண்ட் பண்ணிட்டு கஸ்டடி எடுத்து, அதாவது போலீஸ் காவலில் எடுத்து அவரை விசாரித்த விசாரித்தா இன்னும் பல விஷயங்கள் வெளியே வரும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்துச்சு. அந்த தகவலை உங்களுக்கு நான் ஃபீட்பேக் கொடுக்குறேன். அதன் பிறகு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய நண்பர் ஒருத்தர் எனது கைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். பேசலாமா அப்படின்னாரா, பேசுங்க சார் அப்படின்னா. என்ன அப்படின்னா, நான் வந்து இந்த ஐபிஎஸ் பட்டத்தை அரசியல்வாதிகளிடம் அடகு வைக்கும் போலீஸ் அதிகாரிகள் அப்படின்ற தலைப்பில் பேசியிருந்தேன். அதை பார்த்துருக்காரு போல இருக்கு. பார்த்துட்டு நீங்க வந்து ரொம்ப ஹார்ஷா பேசியிருக்கீங்க, தடித்த வார்த்தைகள்லாம் வருது உங்ககிட்ட, உங்களுடைய வயசுக்கு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு உங்களுடைய புரிதல் தன்மைக்கு இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னாரு. என்ன சார் அப்படின்னா சொன்னார், இந்த மாதிரி டிஜிபி இது விளக்கு பிடிக்கிறீங்க அப்படி எல்லாம் பேசியிருக்கிறீங்க அப்படின்னா. ஆ சரிங்க சார், இனிமே நான் திருத்திக்கிறேன் அப்படின்ட்டேன். சொன்னவர் வந்து என்னோட வயது சிறியவர், பட் அதிகம் படித்தவர். பட் இருந்தாலும் வயதில் சிறியவராக இருந்தாலும் அவருடைய அறிவுரையை நான் கேட்டுக்கொள்வது தான் வந்து நம்முடைய பெருந்தன்மைக்கு நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஒரு அடையாளமா இருக்கும். நம்ம எப்பவுமே கொஞ்சம் எமோஷனல் கேரக்டர், கொஞ்சம் ஏதாவதுனா எமோஷனல் ஆயிடுவேன். அது ரொம்ப தப்பு தான். அந்த வயசுக்கு அது எமோஷனல் ஆகக்கூடாது தான். ஆனால் அது என்னை மீறி சில விஷயங்கள் வந்துடுது. எனக்காக நான் பேசுறது இல்லை, இந்த சமுதாயத்துக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன். சமுதாயத்தினுடைய பார்வை என் மேல படுறதுனால அதை நான் அந்த அவங்க அவங்களுக்கு இருக்கிற கோபத்தை நான் பிரதிபலிக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அதை வந்து அதே கோபமாவே நான் பேசுறதுனால பலருக்கு அது பிடிக்கிறது இல்லை. அது நியாயம்தான். ஆனால் என்னை நான் திருத்திக் கொள்ள முடியவில்லை. நான் கொஞ்சம் கொஞ்சமாக திருத்திக்கிறேன். எதுக்காக நான் அவ்வளோ கோவப்படுறேன்? என்னுடைய கோபத்தில் கொஞ்சம் நியாயம் இருக்கு.
சாதாரணமா ஒரு அதிகாரிக்கு ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க, நடவடிக்கையே எடுக்க மாட்டேங்கிறாங்க, பதிலும் வர மாட்டேங்குது. உதாரணத்துக்கு என்னுடைய நண்பர் பாக்கியராஜ் அட்வொகேட் ரொம்ப நேர்மையானவர், தப்பான ஆளுங்களுக்கு பெயில் போட மாட்டார், நேர்மையான ஒரு வழக்குக்கு தான் வருவார் அவர். அந்த மாதிரி ஒரு வழக்கறிஞர். அவர் ராம்நாட்டில் தன்னுடைய வீட்டு சொத்து பிரச்சனை கோர்ட்லாம் தீர்ப்பாகி போச்சு. மறுபடியும் மறுபடியும் வந்து சொந்தக்காரன் வந்து அடிக்கிறாங்க, போறாங்க, தகராறு பண்றாங்க, வயசானவங்க போட்டு அடிக்கிறாங்க. இவர் சென்னையிலிருந்து மறுபடியும் போறாரு வர்றாரு. இது ரெண்டு வருஷமா நடந்துட்டு இருக்கு. புகார் புகார் மேல புகார் கொடுக்குறாரு, நடவடிக்கை இல்லை. ஆனா எஃப்ஐஆர் மட்டும் போட்டுனே இருக்காங்க எதிர்பார்ட்டி மேல, நடவடிக்கை இல்லை. ஆனா மறுபடியும் வந்து தகராறு பண்றான், அடிக்கிறான். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு எஸ்பி மாறிட்டாங்க நம்ம ராம்நாடுல. எல்லா எஸ்பிக்கும் இந்த பெட்டிஷன் கொடுத்தாச்சு, நடவடிக்கை இல்லை. சவுத் ஜோன் ஐஜிக்கு கொடுத்தாரு, நேரடியாக போய் கொடுத்தோம் கம்ப்ளைண்ட், அதுவும் நடவடிக்கை இல்லை. அவர் இப்ப நார்த் ஜோனுக்கு அடிஷனல் கமிஷனரா வந்துட்டாரு. அவர் அவர் பேர் ஞாபகம் இல்லை எனக்கு இப்பதான். அதன் பிறகு டிஜிபிக்கு ரெண்டு முறை கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு சங்கர் ஜிவாலுக்கு, நடவடிக்கை இல்லை, பதிலே இல்லை. அட்லீஸ்ட் ஒரு ரிப்ளை கொடுக்கலாம் இல்லைங்களா? இல்ல அந்த அளவுக்கா ஒரு பதில் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு நீங்க பிஸியா இருக்கிறீங்களா? இல்ல நீங்க அந்த அளவுக்கு பெரிய இடத்துல இருக்கிறீங்களா? நாங்க அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிட்டோமா? ஒரு அட்வொகேட் உங்ககிட்ட ரெண்டு முறை பெட்டிஷன் கொடுக்குறாரு, இல்ல உங்களுடைய பெட்டிஷன் வந்து நடவடிக்கை எடுக்க முடியாதுங்க, முகாந்திரம் இல்லைங்க, பொய் புகாருங்க அப்படின்னு ஒரு ரிப்ளை கொடுத்தா கூட சந்தோஷப்படுவார் இல்லையா? இப்படியெல்லாம் சில சம்பவங்கள் நேரடியா பார்க்கின்ற பொழுதும் அவங்ககிட்ட இருந்து வரும் பொழுதும் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு கோபம் வருது. கோபம் வரக்கூடாது, ஆனா கோபம் வருது, வேற வழி இல்லை. என்ன பண்றது? மக்களுக்காக இருக்கின்ற அதிகாரிகள் மக்களுக்காக பணிபுரிவது இல்லை. பணிபுரிகிற அதிகாரிகள் தான் வெளிச்சத்துக்கு வர்றதில்லை, அது வேற விஷயம். ரொம்ப பேர் இருக்கிறாங்க, அது வேற விஷயம். அதே மாதிரி திண்டுக்கல்ல சீனிவாசன் ஒரு எஸ்பி இருந்தார். நான் அவரை பார்த்ததே கிடையாது. அவர் தென்காசி போயிட்டாரு. தென்காசில இருந்து மறுபடியும் மாற்றலாகி மவுண்ட்டுக்கு வந்துட்டாராம். அவரை பத்தி ஒரு அம்மா சொல்றாங்க, நல்ல மனுஷங்க, ரொம்ப நேர்மையானவர், நல்ல நடவடிக்கை எடுப்பாரு, எல்லாமே பண்ணுவாருங்க, திண்டுக்கல்ல இருந்து போயிட்டாருங்க. நான் அவரை பார்த்தது இல்லை. ஏன் அந்த அம்மா சொல்றாங்க? நான் பொதுமக்கள் சொல்றதை நான் காதுல கேட்டுக்கிறேன். பொதுமக்கள் வந்து ஒருத்தரை பத்தி அநியாயமா சொல்ல அவசியம் கிடையாது. அப்ப சொல்லும் போது என்ன ஆகுது, அந்த எஸ்பி மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வருது நமக்கு. ஓ, நல்ல மனுஷனா, அப்போ நல்ல அதிகாரியா இருக்காரு, சரி ஒரு ஓரமா இப்போ அவரை பத்தி தகவல் வந்தா நம்ம பதிவு போடுவோம் அப்படின்னு அவன் நினைக்கிறோம். இயல்பா உள்ளது தானே. நல்லவர்கள் இருக்கும்போது அவர்களை நம்ம பாராட்டுவதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்ச நேரத்துல மக்கள் பாதிக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் எமோஷனலா பேசிடுறேன். அப்படி ஏதாவது நான் எமோஷனல் அது மாதிரி தவறா தடித்த வார்த்தைகள் பேசினா கூட என்னை மன்னிச்சிருங்க. நீங்க நீங்க இந்த என்னுடைய காணொலியை பார்க்கின்ற நீங்கள் ஏதாவதுனா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி பேசுறீங்க அது மாதிரி பேசுறீங்க அப்படின்னு நான் திருத்திக்க முடியும்.
வயதில் சிறியவராக இருந்தாலும் அறிவுரை சொல்கின்ற பொழுது நாம் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அதை கேட்டுக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையை நம்ம சரியா வர முடியும். ஏன் இந்த மாதிரிலாம் நம்ம கோபமா பேசுறோம் அப்படின்னு நினைச்சு பார்த்தோம்னா, அதிகாரிகள் செய்யற தவறுகள் நம்மளால் ஏத்துக்க முடியல. இந்த இந்த மக்கள் இந்த நாட்டை திருத்துவதற்கு நாம் பிறக்கவில்லை. ஏனென்றால் மிகப்பெரிய மகான்கள் எல்லாம் பிறந்து திருந்து இந்த மக்கள் திருந்துவாங்கன்னு பல அறிவுரை சொல்லிட்டு சேர்த்து போயிட்டாங்க, திருந்தல. அதனால நாம அந்த மாதிரிலாம் கிடையாது. நாம நாம பேசுறதை கேட்டு திருந்த வேண்டாம். நம்ம பேசுவதை காது கொடுத்து ரெண்டு பேர் கேட்டா போதும் தான் நான் சொல்றேன். காது கொடுத்து கேட்டா போதும். அவனுடைய மனசுக்கு எப்படியும் சரின்னு பட்டா ஓகே, அதுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா பலதரப்பட்ட அதிகாரிகள், கிருஷ்ணகிரியில இருந்த ரிசார் செந்தில்குமார் அந்த மாவட்டத்தை நாசம் பண்ணிட்டு வந்துட்டார். நாமக்கல் போனாரு, ஊழல் ஊழல் லஞ்சம் பெருக்கெடுத்து போச்சு. அதன் பிறகு அங்கிருந்து மாத்தினாங்க Chennai central crime branch D C, அதுக்கப்புறம் டிராபிக் டிசி, எல்லாமே பணம் கொழிக்கிற இடம். ரெண்டு ஆட்சியிலுமே இருக்காரு அந்த அந்த டிசி. அது பிறகு கலால் துறையில இருந்தாரு. சோ இந்த மாதிரி அதிகாரிகளை நம்ம சுட்டி காட்டுறோம், யாரும் கேட்க மாட்டாங்க. அப்படின்னு இயற்கையாக கோவம் வருது இல்லையா? மக்கள் விரோத அதிகாரிகளே அரசாங்கம் ஊக்குவிக்கும் போது நம்ம கோவம் வந்துடுது, இயல்பாக கோவம் வந்துடுது. ஒருத்தர் கூட கேட்டாரு, இவ்வளவு பேசுறீங்க, ஏன் உங்களுடைய உங்களுடைய யூடியூப்ல உங்களுக்கு வருமானம் வரல, ஏன் அதை பெருக்க முடியல அப்படின்னு கேட்கிறாரு. என்னால அதை பதில் சொல்ல முடியல. எப்படி பதில் சொல்ல முடியும்? நாம வந்து பொய்யும் புரட்டும் திருச்சி பேசுறா நமக்கு தெரியாது. அந்த மாதிரி செய்து பிழைக்கணும்னு அவசியமும் கிடையாது. இப்ப இருக்கிற நிலைமைக்கு எவனால மிரட்டி நம்ம காசு கேட்கலாம், காசு வாங்கலாம், புரியுதுன்னா? அதை விட பிச்சை எடுத்துட்டு போயிடலாம். அந்த ஒருத்தனை பிளாக்மெயில் பண்ணி மிரட்டி காசு வாங்கி பிழைக்கிறத விட பிச்சை எடுத்துட்டு போயிடலாம். என்னுடைய யூடியூப்ல நான் வந்து ஒரு பெரிய பெரிய படாடா பொம்மெல்லாம் வச்சு இல்லை, ஒரு சின்ன ஒரு செல்போன்ல வச்சு பேசிட்டு இருக்கேன், கேமராலாம் வச்சு பேசல. எனக்கு வர ரீடர்ஸ் சாரி வியூவர்ஸ் இவ்வளவுதான், அதுக்கு மேல எதிர்பார்க்க முடியாது. வருமானம் கிடையாது, நான் வருமானத்துக்காக பண்ணல, புரியுதுங்களா? நான் ஒரு அவேர்னஸ் அவேர்னஸ்க்காக பண்றேன். அந்த மாதிரி இது பற்றி கேட்கறதுல நான் எப்படி பதில் சொல்ல முடியும் சொல்லுங்க? ஏன் நீங்க வளரல, ஏன் பணம் சம்பாதிக்கல அப்படின்னா, உண்மையை பேசினா பணம் சம்பாதிக்க முடியாது. இன்னைக்கு பத்திரிகையாளர்களை எடுத்துக்கங்க, ரொம்ப பேரு கோடீஸ்வரா இருக்கிறான், ரொம்ப பேரு அது பாதாளத்தில் தள்ளப்பட்டிருக்கிறான். கோட்டீஸ்வரா இருக்கிற பத்திரிகையாளர் யாரா இருக்கணும் அப்படின்னா, அவன் பிறவிலேயே பணக்காரனா இருக்கணும். பின்புலம் பெரிய அளவுல வசதியான குடும்பத்தில் பிறந்த பையனா இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவன் பணிபுரிகின்ற நிர்வாகம் நல்ல சம்பளம் கொடுக்கணும், சாட்டிஸ்பைடா நல்ல சம்பளம் கொடுக்கணும், பெரிய சம்பளம் கொடுக்கணும். இருந்தா நல்ல வசதியா இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த தொழிலை பண்ணினே ஒரு சைட் பிசினஸ் பண்ணுவாங்க பெரிய லெவல்ல, அவங்க நல்லா இருக்கலாம். மற்றபடி இத்தனை கேரக்டர் இத்தனை வசதிகள் இருக்கிறவங்க மட்டுமே பத்திரிகையாளராக சிறப்பாக வாழ முடியும். அப்படி இல்லாதவங்க கீழே தான் இருப்பாங்க. அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வசதி எந்த வசதியுமே இல்லை, பத்திரிகையே நம்பி நம்ம வாழறோம் அப்படின்னா பிச்சை தான் எடுக்கணும். இந்த மாதிரி லோ லோலும் கத்திக்கிட்டு தான் இருக்கணும். அப்புறம் இன்னொன்னு சொல்லிடுறேன், நாங்களாம் வந்து நாய் நாய் மாதிரி நாங்க திருடனை பார்த்தா குலைப்போம், எங்களுடைய வேலை அது. திருடங்கிட்ட போய் துட்டு வாங்குறது எங்க வேலை கிடையாது. திருடனை பார்த்தா காட்டி கொடுப்போம், எங்களுடைய வேலை அதான். இது இனிமே இந்த ஜென்மம் திருந்தவும் திருந்தாது. இருக்கிறது நம்ம நாம சொல்லிடுறோம், புரியுதுங்களா? ஏதோ எமோஷனலா பேசிட்டேன், தடித்த வார்த்தைகள் அது கூடாதுதான். என்னங்க, நானும் மனுஷன் தானேங்க, சராசரி மனுஷன் தானே. நான் தெய்வமா, நான் ஞானியா, நான் முனிவரா சொல்லுங்க? மனுஷன் தானே, கேடுகட்ட மனுஷன் தானே நானு. அப்ப எப்படி நான் வந்து ஞானி மாதிரி இருக்க முடியும்? சில நேரத்தில் அப்படி தவறுகள் நடக்கும். இனிமே தவறு நடக்காதபடி நான் பார்த்துக்கிறேன். மேலும் நான் அப்புறம் சொல்லுவாங்க, நீங்க வந்து லைக் பண்ணு, ஷேர் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல மாட்டேன்றீங்க அப்படிங்கிற ஃப்ரெண்டு. அது என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க ஆட்டோமேட்டிக்காக லைக் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இருந்தாலும் நீங்கள் அதை சொல்லணும் அப்படின்னா சரி, இனிமேல் சொல்ல ஆரம்பிச்சிடுறேன், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா என்னுடைய சுவாபம் அப்படிங்க. நான் என்னை பத்தி நான் சொல்லணும் அப்படின்னா எவ்வளோ அதிகாரிகளாக நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், பொய் வழக்கு போட்டிருக்காங்க, எவ்வளோ நான் ஜெயிலுக்கு போயிருக்கேன், அந்த வழக்கெல்லாம் உடைச்சி வெளியே வந்திருக்கேன். நான் சொல்லலாம் சொல்லிக்கினே இருக்கலாம், அது வந்து சுய புராணமா இருக்கும், அது நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. நான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள்லாம் நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா அது யாராவது எப்படி எப்படியோ பாதிப்பாங்க. ஸோ அதை நாம சொல்லாம ஜென்ரலா பேசணும்னு தான் இருக்கேன். மேற்கொண்டு நான் ஏதாவது தவறா பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னை என்கரேஜ் பண்ணுங்க. நான் கொஞ்சம் கோபக்காரனா இருந்தாலும் நான் ரொம்ப நல்லவங்க. நான் யாரையும் கெடுக்க கெடுக்க மாட்டேன், கெடுக்கிற புத்தி எனக்கு கிடையாது. யார்கிட்டையும் யாருடைய பொழப்பையும் கெடுக்க மாட்டேன். அதை யாருடைய வயிற்றிலும் அடிச்சு நான் பிழைக்கிறோம் இல்லை. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.